இங்கு அவையில் அமர்ந்திருக்கும் சான்றோர்கள் மற்றும் தமிழ் அனைவருக்கும் முதற்கண் மாலை வணக்கங்கள். ஐயா கூறியது போல், முன்னே பேசிய ஐயா கூறியது போல், கண்டிப்பாக இங்கு பாலாபீடம் வெகு விரைவில் அருமையான வழியில் அமையப் போகிறது என்று மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேற்படி ஒன்றுமில்லை. அதற்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி. Thank you.
Friends showroom Thiru G Ramesh அவர்களுக்கு நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து சிதம்பரத்தினுடைய வீர சைவ மடம் மௌன சுவாமிகள் திருமடத்தினுடைய ஆதீன கர்த்தர் பெருமைக்கும் சான்றாண்மைக்கும் உரிய 8வது குருமகா சன்னிதானம் திருப்பெருந்திரு மௌன சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவர்களை வாழ்த்தறி வழங்குமாறு பணிந்து வேண்டுகிறேன். இப்பொழுது சிதம்பரம் மௌனதேசிகர் ஆதீனத்தினுடைய அருட்குரவர் சான்றாண்மைமிகு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஐயா அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்.
சிவா திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. தோற்றம் துடியதனில் தோயும் திதியமைப்பில் சாற்றியிடும் அங்கியிலே சம்ஹாரம் மூன்று மலர்பாதத்தே உற்ற திரோதானம் நான்கு மலர்பாதத்தே நாடு. பெருமானுடைய தூக்கிய திருவடி நிழல் நமக்கு வேண்டும். இதையேதான் காரைக்காலம்மையாரும் சொல்லுவார்கள். அரவாணி ஆடும்போது உன் அடியங்கள் இருக்க என்றார். சக்தி பீடங்கள் 54.
இது மரபு. மரபுக்கு அடுத்த நிலையிலே 55வது சக்தி பீடமாக பாலா பீடம் வர வேண்டும் என்பது நடராஜருடைய சிவகாமி அம்மை உடனாகிய நடராஜ பெருமானுடைய ஆக்ஞை. திருநீலகண்டத்து குயவனார்க்கு அடியேன். சமுதாயத்திலே ஏற்றத்தாழ்வுகள் இல்லை என்பதை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடுகின்றார்கள். சமுதாயத்திலே மிக உயர்ந்த நிலையிலே இருக்கின்றவர்கள் தில்லைவாழந்தணர்கள், மிக சாதாரண நிலையிலே இருக்கின்றவர்கள் மட்பாண்டம் செய்யக்கூடிய குயவர்கள். சமுதாயத்திலே ஏற்றத்தாழ்வு இல்லை, எல்லோரும் சமம் என்பதை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்டர் தொகையிலே அருளி செய்திருக்கின்றார். தில்லை வாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கு அடியேன் என்று அருளுகின்றார். அடுத்து பீடம் பீடம் என்று சொல்லப்படுவது காஞ்சி காமகோடி பீடம். அது எல்லோருக்கும் தெரிந்தது, உலகம் அறிந்த செய்தி. அடுத்த பீடமாக இப்போது நம் செவிக்கு எட்டுவது பாலா பீடம். காஞ்சி காமகோடி பீடம் எப்படி உலகளாவிய நிலையிலே பிரசித்தமாக விளங்குகின்றதோ, மகாபெரிவாள், நடுப்பெரிவாள், பாலப்பெரிவாள், இப்படி ஒரு 15-20 ஆண்டுகளுக்கு முன்பாக கல்கி, குமுதம், ஆனந்த விகடன் இந்த தீபாவளி மலர்களை எல்லாம் புரட்டினால் முதல்ல நடராஜா அம்பாள் படம், அடுத்தது மகாபெரிவாள் படம், அடுத்து அடுத்து அடுத்து. அப்படி அந்த நிலையிலே இந்த பாலாபீடமானது உலகளாவிய நிலையிலே, உலக பிரசித்தி பெற்ற நிலையிலே வர வேண்டும். வருவதற்கு எல்லாம் வல்ல ஆனந்த நடராஜ பெருமான் அருள் செய்வார் என்று சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்கின்றேன். வாழி திருமன்றம் கண்ட மலர்க்கண்கள், வாழி பெருமான் புகழ் கேட்ட வாசவிகள், வாழி அவனை வணங்கும் முடிச்சென்னி, வாழி அவன் அம்பாளுடைய சீர்பாதங்கள்.
அதனால் விற்க முடியாது.
சிவா திருச்சிற்றம்பலம்.
எல்லாரும் எடுத்துக்க ஆரம்பிச்சிடுவா. யோசிக்க இருக்க சொல்லிடல, நான் சொல்லிட்டேன். நான் திருப்பி அவள் ஆத்துக்காரர் கேட்குறாரா?